வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, எனக்கு யாருமே லோன் தர மாட்டேன்றாங்க, எனக்கு வாங்கின கடனையும் கட்ட முடியல, என்ன பண்ணுறது, எனக்கு யாருமே லோன் தரல, நான் என்ன தான் செய்யறது அப்படின்ற ஒரு கேள்வி. அதுக்கான ஒரு முழு விளக்கமான வீடியோவாக தாங்க இந்த வீடியோ அமைஞ்சிருக்கும். ஸோ தயவு செய்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறையா பயனுள்ள இன்ஃபர்மேஷன் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. நம்ம இன்னும் லோனை பற்றி இஎம்ஐ எப்படி வேலை செய்யுது, உங்களுக்கு நேச் எப்படி வேலை செய்யுது, இதெல்லாம் பற்றி ஒரு வீடியோ மேக் பண்ணி நம்ம சோஷியல் மீடியாவில் லிங்காக கொடுத்துருக்கிறேன். மறக்காமல் நீங்கள் அதை போய் பாருங்கள். அந்த சேனலோட லிங்க்கும் நான் கீழே கொடுத்துருக்கேன், மறக்காமல் அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அண்ட் 7 days அப்ளிகேஷனை பற்றின வீடியோவையும் நான் மேக் பண்ணியிருக்கேன். அதில் வந்து 10 விஷயங்கள் சொல்லியிருக்கேன், ப்ளஸ் போனஸாக இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்கேன். ஆக மொத்தம் 11 விஷயங்களை நான் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். மறக்காமல் நீங்கள் அதை போய் பாருங்கள். 7 days அப்ளிகேஷனில் பணம் கட்டினா இதெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது நடக்காது. அந்த வீடியோ பார்த்து அதில் இருக்கிற 11 விஷயங்களையும் ஃபாலோ பண்ணுங்கள், அதுவே போதும். நம்மளுடைய சோஷியல் மீடியா லிங்க்கு கீழே இருக்குது, இன்ஸ்டாகிராம், டெலகிராமு, அதுக்கப்புறம் உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் நான் லிங்க் அப்படின்றத கொடுத்துருக்கேன். எவ்ரிடே காலையில் அதனுடைய வந்துட்டு போஸ்ட் அப்படின்றத நான் ஃப்ரெஷ்ஷாக நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். நான் சோஷியல் மீடியா ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்பேன். முதல் விஷயம், ஸோ நான் வந்துட்டு கடனுக்காக நிறைய இடங்களில் முயற்சி பண்ணுறேன், எனக்கு கடனே கிடைக்கல அப்படின்ற மாதிரி. அப்போ நம்ம முதல்ல பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன் நமக்கு கடன் கிடைக்கல அதை நம்ம முதல்ல பார்க்கணும். நமக்கு வருமானம் இல்லையா, அல்லது சிபில் ஸ்கோர் இல்லையா, என்ன இல்லை அப்படின்றத பார்க்கணும். என்னங்க அதெல்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் சரி பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கிடையாதுங்க. சொல்கிறத முழுசாக கேட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியா அப்படின்றது கிடைக்கும். ஏன்னா இது என்னுடைய 8 வருஷ அனுபவமும், ஸோ இதில் ஆல்ரெடி இருக்கிறவங்கள வச்சும் நான் அதெல்லாம் படித்து நிறையா புக்ஸை ரெஃபர் எடுத்து இதெல்லாம் நான் உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன் நான். ஸோ இது என்னுடைய தனிப்பட்ட அனுபவம் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், இல்லை நிறையா வந்துட்டு பார்த்தது தெரிஞ்சுக்கிட்டது இதெல்லாம் வந்துட்டு புக்ஸில் ரெஃபர் எடுத்து இதெல்லாம் வந்து நான் சொல்கிறேன். சரி, ஓகேங்க. இப்போ நம்ம வந்துட்டு ஒரு லோன் எடுக்க போகிறோம், நமக்கு லோன் தரல. இப்போ நான் ஒரு லோன் எடுக்க போயிருந்தேன், எனக்கு வந்துட்டு அவங்க லோன் தரலன்னு சொல்லிட்டாங்க. என்னன்னா இது வந்துட்டு ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடி லோன் வந்துட்டு காரை பேஸ் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாமே ஓகே ஆயிடுச்சு. எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா 4 lakhs something அப்படின்றது வந்துச்சு. அப்போ எல்லாமே ஓகே ஆகிட்டு அவங்க என்கிட்ட லாஸ்ட்டாக ஃபைனலாக அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் அப்படின்றது கேட்டாங்க. அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்டை நான் கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கப்புறம் அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, சார் உங்களுடைய வந்துட்டு சேலரி ஸ்லிப் கொடுங்க, இல்லை இன்கம் ப்ரூஃப் ஏதாவது வேறு ஏதாவது இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக இருந்தால் கொடுங்க சார், அதுதான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் என்ன சொன்னால், சார் என்கிட்ட இன்கம் ப்ரூஃப் கிடையாது, நான் முதல்லயே அதை சொல்லி தானே உங்கள்கிட்ட வந்துட்டு லோன் சொன்னேன் நான், நீங்கள் ஃபோன் பண்ணீங்க நான் சரின்னேன் அப்படின்ன உடனே, இல்லை சார் இப்போ அடிஷ்னலாக எதுவும் கேட்குறாங்க சார், இன்கம் ப்ரூஃப் அப்படின்றது தேவைன்னாங்க. அப்புறம் என்ன பண்ணிட்டேன் நான், அடுத்தது இந்த இன்கம் ப்ரூஃப் ரெடி பண்ணுறதுக்கு வேறு என்ன செய்யணும் அப்படின்றத நான் பார்த்தேன். இல்லை இதுக்கு ஏதாவது ஆல்டர்னேஷன் ஏதாவது இருக்கா அப்படின்றத கேட்டேன் நான்.
ஆல்டர்னேஷன் அப்படின்றது உங்கள் வீட்டில் வேறு யாராவது இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட இன்கம் ப்ரூஃப் இருக்குது, அதாவது சேலரி ஸ்லிப் இருக்குது, இந்த மாதிரி வந்துட்டு இருக்குன்னா அதை கொடுங்க சார், நாங்கள் அதை வச்சு உங்களுக்கு ஒரு லோன் அப்படின்றது பண்ணி கொடுக்குறோம் அப்படின்றது. அதாவது உங்களை மெயினாக போட்டுருவாங்க, அவங்கள கோ அப்ளிகேஷனாக போட்டுருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஐடியானமாக நல்லா தான் இருக்குது, பட் எனக்கு அதில் விருப்பம் கிடையாது. ஸோ இப்போ எனக்கு ஒரு கிளியரான ஐடியா கிடச்சிச்சு. ஏன்னா எனக்கு சிபில் ஸ்கோரில் எந்த பாதிப்பும் கிடையாது. அண்ட் அதே போல் எனக்கு வந்துட்டு கிரெடிட் ஹிஸ்டரிலையும் எந்த பாதிப்பும் கிடையாது. நான் கரெக்டாக பேமெண்ட் பண்ணிட்டு வரேன், சிபில் ஸ்கோரும் நல்லா இருக்குது, 750 அபோவ் அப்படின்றது இருக்குது. அப்படின்ற பட்சத்தில் எனக்கு இதுலலாம் எதுவுமே பாதிப்பு கிடையாது. அண்ட் அதே போல் வருமானத்துல எனக்கு எந்த குறையும் கிடையாது. ஆனால் அந்த வருமானத்தை நான் ஒரு ஆதாரமாக மாற்றுறது அப்படின்றதெல்லாம் எனக்கு குறைவு. அப்போ நான் கண்டுபிடிச்சிட்டேன் எங்கே வந்துட்டு இங்கே ஓட்டை இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டேன். அதை சரி பண்ணணும்னு நினச்சா பண்ணலாம், பட் எனக்கு அது நீடு இல்லை அப்படின்றதுனால ஸோ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் இக்னோர் பண்ணிட்டேன். அடுத்தது நான் வேற என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்களாம் வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல என்ன காரணம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்காக நம்ம தொடர்ந்து இந்த அப்ளிகேஷனில் போய்ட்டு அப்ளை பண்ணிக்கிட்டே இருப்போம், பண்ணிக்கிட்டே இருப்போம் அப்படின்னா அவன் காரணம் சொல்ல மாட்டான். அவன் ஜென்ரலான ஒரு காரணம் ஒப்பீனியன் மட்டும் கொடுத்துருவான். அதாவது உங்களுக்கு சிபில் ஸ்கோர் கம்மியாக இருக்கும், இல்லை வந்துட்டு நீங்கள் கிரெடிட் ஹிஸ்ட்ரி வந்துட்டு மோசமாக இருக்கும், இல்லை உங்களுக்கு வருமானம் இல்லை, இல்லை உங்களுக்கு வந்துட்டு வேறு ஏதாவது ரீசன், சம் அதர் ரீசன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு போட்டுருவாங்க. இதெல்லாமே அவங்க சொல்லிடுவாங்க. பட் இதில் முக்கியமானது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இதில் நமக்கு பர்டிகுலராக இதுதான் ரீசன் அப்படின்றது நமக்கு தெரியணும். அந்த பர்டிகுலர் ரீசன் தெரிஞ்சாலே போதும், நமக்கு இந்த பிரச்சனை அப்படின்றது வந்து சால்வ் ஆகிடும். இது தெரியாமல் நிறைய பேர் வந்துட்டு எனக்கு லோன் கிடைக்கல, லோன் கிடைக்கல, லோன் கிடைக்கல அப்படின்ற மாதிரி நம்ம ஆல்ரெடி வந்துட்டு ஒரு வீடியோவில் சொல்லியிருப்போம். காலையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதில் நான் சொல்லியிருப்பேன். நான் ஒரு அப்ளிகேஷன் அப்படின்றது எப்படி செயல்படுறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல அது யார் கூட கிரெடிட் பீரோ யார் கூட டைப் வச்சிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது அப்ளிகேஷனில் நீங்கள் போகிறீங்கன்னா நான் சொல்கிறேன் நான், அவங்க வந்துட்டு எக்யூஃபேக்ஸா இல்லை ஹைமார்க்கா இல்லை வந்துட்டு எக்ஸ்பீரியனா இல்லை சிபிலா, இந்த நாலு எதில் டைப் வச்சுருக்காங்க. Because அவங்க சிபிலில் டைப் வச்சுருக்காங்க அப்படின்னா சிபிலில் உங்களுடைய சிபில் ஸ்கோர் கம்மியாக இருக்குது, 700 தான் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்துட்டு லோன் அப்படின்றது வந்து கொடுக்க மாட்டாங்க. பட் அவங்க எதிர்பார்க்கறது என்னன்னா 800 அபோவ் அப்படின்றது எதிர்பார்க்குறாங்க. அப்போ மீதம் இருக்கக்கூடிய மூணுலேயும் உங்களுக்கு 800 அபோவ் சிபில் ஸ்கோர் அப்படின்றது இருக்குது. பட் இவங்க வச்சுட்டு இருக்கக்கூடிய டைப்பில் மட்டும் உங்களுக்கு இல்லை. அதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் ரிஜெக்ட் ஆகும். பட் இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கேள்வி, எனக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருக்குது, அண்ட் அதே போல் எனக்கு இன்கம் ப்ரூஃபும் இருக்குது, அண்ட் அதே போல் டாக்குமெண்ட் எல்லாமே பக்காவாக இருக்குது, என்னுடைய கிரெடிட் ஹிஸ்ட்ரி வேறு லெவலில் இருக்குது, ஆனால் ஏன் எனக்கு இவங்க லோன் தரல அப்படின்ற ஒரு கேள்வி. ஸோ இந்த இடத்துல ஒரு சந்தேகத்தை நமக்கு கொடுக்கும். அப்போ இவனுங்கெல்லாம் என்னுடைய தனிப்பட்ட தகவலை வந்து ஆட்டையை போடுறதுக்காக தான் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். கிடையாது. அந்த மாதிரி ஒரு சிலர் இருக்கிறாங்க. பட் மெஜாரிட்டியாக ரிஜிஸ்டரில் இருக்கக்கூடியவங்க யாருமே அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லோன் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு வருமானம். லோன் கொடுக்கலனா அது வேஸ்ட்டு. இந்த டாக்குமெண்ட்டை செல் பண்ணி பெருசாக என்ன வரப்போகுது? நீங்கள் வட்டி காசு கொடுப்பீங்க, இந்த மாதிரி நிறையா இருக்கும். லேட் பேமெண்ட் பண்ணிங்கன்னா அதில் பெனால்ட்டி சார்ஜஸ்லாம் வந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆட் கொடுப்பாங்க, உங்களுக்கு லோனும் கொடுத்த மாதிரி ஆச்சு, உங்களுடைய டீட்டெயில் வந்துட்டு வச்சு வேறு யாருக்காவது வந்து ரெஃபர் பண்ண மாதிரி ஆச்சு அப்படின்ற மாதிரி தான் இது நடக்கும். ஸோ ஒரு லோன் கிடைக்கல கிடைக்கல அப்படின்றத விட ஏன் கிடைக்கல அப்படின்றத நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணி நோட் பண்ணோம்னாலே நமக்கு லோன் அசால்ட்டாக கிடைச்சிருங்க. இங்கே நிறைய காம்படிஷன் அப்படின்றது வந்துச்சு. நான் கார் லோன் எடுக்க போக கொள்கிறேன், எனக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு நான் என்ன நினச்சேன்னா, இந்த மாதிரி வந்து ஒரு சில Banks எல்லாமே யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ இந்த பேங்க்ஸில் கிடைக்கும், அந்த பேங்க்ஸில் கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு வந்துட்டு எஸ்பிஐயில் கொடுக்க முடியாதுட்டாங்க. ஏன்னா இன்கம் ப்ரூஃப் வந்துட்டு அந்த இடத்துல இல்லைன்றா கொடுக்க முடியாதுட்டாங்க. ஸோ அப்படி இருக்கிற ஒரு பட்சத்தில் ஸோ என்னாச்சுன்னா, நான் சரி ஓகே அவ்வளோதான், கார் வாங்குற கனவு கனவாகவே போயிடுச்சுடா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு ஃபைனான்ஸ், அதாவது நமக்கு ஃபைனான்ஸ் பண்ண எஸ்பிஐயில் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டாங்கல்ல, அவங்களுடைய வந்து சேல்ஸ் டீம் இருப்பாங்க. அந்த சேல்ஸ் டீமு ஒரு லிஸ்ட் ஒன்று எடுத்தாங்க. அந்த லிஸ்ட்டு பிடிஎஃப்ல வந்துட்டு கொடுக்குறாங்க என்கிட்ட, எது உங்களுக்கு ஓகேன்னு பாருங்க சார், வட்டி இவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி தள்ளினா வச்சுக்கோங்களேன், இப்படி இப்படி இப்படின்னு ஒரு 12 தடவை தள்ளியிருப்பேன். அப்போ தான் லாஸ்ட்டுக்கே வந்துச்சு. ஒரு டேப்ல நம்ம தள்ளுறோம், இவ்வளோ பெரிய டிஸ்பிளே, இதோ இவ்வளோ பெருசு இருக்கும், இதில் சின்ன சின்ன லெட்டர் லெட்டர் லெட்டராக இருக்கும். இதை நம்ம தள்ளுறோம், 12 தடவை தள்ளுறோம் அப்படின்னா அப்போ பார்த்துக்கோங்க எவ்வளவு ஃபைனான்ஸ் இருக்குது அப்படின்றத. இங்கே காம்படிஷனுக்கு குறைவு கிடையாது. எல்லாருமே எனக்கு லோன் வேணும், லோன் வேணும், லோன் கொடுக்கணும், சேல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பேங்க்குக்கே டார்கெட் இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன், இத்தனை மாதம் இந்த மாதத்தில் இவ்வளோ லோனை சேல் பண்ணணும் அப்படின்ற டார்கெட்டு, ஃபைனான்ஸுக்கும் டார்கெட் இருக்குது. இதெல்லாம் தனி ஒரு டீம். எப்படி கலெக்ஷனுக்கு ஒரு டீம் வேலை பார்த்துட்டு இருக்காங்களோ அதே போல் சேல்ஸுக்கும் ஒரு டீம் வந்து வேலை பார்க்குறாங்க. லோன் கொடுக்குறான்னா எல்லாரும் வந்து அப்படியே வந்து குமிஞ்சு வாங்கிடுவாங்களா? கிடையாது. அது கரெக்டான பர்சனாக தேர்ந்தெடுத்து அவங்க லோன் அப்படின்றது கொடுக்கணும். அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை மாற்றி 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 வச்சுட்டு இருக்காங்க. அப்போ உங்களுடைய சிபில் ஸ்கோருக்கு தகுந்த மாதிரி யார் கொடுக்குறா, உங்களுடைய இன்கம் ப்ரூஃபுக்கு தகுந்த மாதிரி யார் கொடுக்குறா அப்படின்ற மாதிரி. உதாரணத்துக்கு ஐசிஐசிஐ பேங்க் இருக்குது. ஐசிஐசிஐ பேங்க்கில் இன்கம் ப்ரூஃபே இல்லாத வந்துட்டு லோன் ஆப்ஷன் அப்படின்றது பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. அந்த ஆப்ஷனை இப்போ தான் நான் காருக்காக நான் அப்ளை பண்ணக்குள்ள அந்த வந்துட்டு அந்த டைமில் தான், அந்த பீரியடில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் அதை கொண்டு வந்திருந்தாங்க. அப்போ நான் பண்ணக்குள்ள அதில் ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வரலன்னாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணி இது போல் வந்துட்டு வந்திருக்கு சார், உங்களுக்கு ஆஃபர் இருக்குது, இப்போ உங்களுடைய இதுக்கு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி ஓகேன்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி நாளுக்கு நாள் எல்லாமே மாற்றிக்கிட்டு போவாங்க. மக்கள் எப்படி அதுக்கு தகுந்த மாதிரி போகிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க வந்துட்டு அதை லிபரர் கொடுத்து லிபரராக பண்ணி அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து மேம்படுத்தி வந்துட்டு கொடுப்பாங்க. என்ன அதுக்கு வந்து வட்டி அப்படின்றத இன்க்ரீஸ் பண்ணிப்பாங்க, அவ்வளவுதான். ஸோ இப்படி தான் நம்ம லோன் கிடைக்கல கிடைக்கலன்னு யோசிக்கிறத விட ஏன் கிடைக்கலன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி அப்ளை பண்ணுறது, எங்கே போனால் நமக்கு லோன் கிடைக்கும் அப்படின்றத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். இந்த மாதிரி நிறையா இருக்குது. அதுக்காக நான் போய் ஆன்லைனில் போய் தேடி பார்க்குறேன் அப்படின்ற மாதிரிலாம் போகாதீங்க. நீங்கள் ஆஃப்லைனில் போங்க, ஒரு லிங்க்கு கிடைக்கும். ஆஃப்லைனில் போனீங்கன்னா லிங்க் கிடைக்கும். இப்போ நான் வந்துட்டு ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் பஜாஜ் ஃபைனான்ஸ்குள்ளே போய் கேட்குறேன், எனக்கு லோன் அப்ளை பண்ணி கொடுங்க, இந்த டாக்குமெண்ட் இருக்குது அப்படின்றனா, சார் இல்லை சார் இந்த டாக்குமெண்ட் இல்லை, இந்த ஒரு டாக்குமெண்ட் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வாங்க, நாங்கள் உங்களுக்கு லோன் தரோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இல்லைனா ஒன்று பண்ணுங்கள், அந்த டாக்குமெண்ட் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா இந்த டாக்குமெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஹீரோ ஃபின்கார்ப்பில் லோன் பண்ணுவாங்க, இல்லை டிவிஎஸ் கிரெடிட்டில் லோன் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ரெஃபர் பண்ணுவாங்க. ஸோ எப்படியா இருந்தாலும் ஒரு சேல்ஸ் டீம் இன்னொரு சேல்ஸ் டீம் கூட டைப் இருக்கும். கலெக்ஷனில் தான் டைப் இருக்காது. ஒரு சேல்ஸ் இன்னொரு சேல்ஸ் கூட டைப் வச்சுருப்பாங்க. எப்பா உனக்கு அப்ளிகேபிள் ஆகலை, அவரை எனக்கிட்ட கொடு, நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி.
ஸோ இது மாதிரி தான் என்னுடைய சிபில் ஸ்கோரை பயங்கரமாக வந்துட்டு டேமேஜ் பண்ணி விட்டாங்க. ஸோ ஒருத்தர்கிட்ட கொடுத்து அவர் என்ன பண்ணாருன்னா இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து அந்த டீட்டெயிலை மட்டும் பார்க்காம அவங்க என்ன செஞ்சுட்டாங்கன்னா ஒவ்வொரு தடவையும் கிரெடிட் என்கொயரி அப்படின்றத பார்த்துருக்காங்க. ஒரு 12 என்கொயரியில் போச்சு, தூக்குனா பாரு ஒரு 100 பாயிண்ட் அப்படின்றத தூக்கிட்டான். அதுக்கப்புறம் பழைய என்கொயரியை வந்துட்டு ஐசிஐசிஐ பண்ண என்கொயரியை வச்சு தான் எனக்கு அடுத்த லோன் ப்ராசஸ் அப்படின்றது வந்துட்டு போச்சு. அதுக்கப்புறம் அப்படியே கரெக்டாக பேமெண்ட் பண்ண பேமெண்ட் பண்ண அதை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி வந்துட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ ரொம்ப சிம்பிள், லோன் கிடைக்கிறது மிகவும் எளிது தான். அதை இந்த ஒரு முறையில் நம்ம முயற்சி பண்ணோம்னா கண்டிப்பாக நமக்கு லோன் அப்படின்றது கிடைக்கும். அதே போல் லோன் எடுக்கிறதுக்கு முன்னாடி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பார்த்துக்கோங்க, அந்த கம்பெனி ரிவ்யூஸ் பார்த்துக்கோங்க, சிங்கிள் ஸ்டார் 5 ஸ்டார் ரிவ்யூஸ் பார்த்துக்கோங்க, கூகுள் ரிவ்யூ பார்த்துக்கோங்க. அந்த லோன் தேவையா, மாதம் மாதம் என்னால் இவ்வளோ இஎம்ஐ கட்ட முடியுமா அப்படின்ற எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த லோன் ஆப்ஷனுக்குள்ளே போகிறது it's a better way. So இது ஒரு எஜுகேஷனல் பர்பஸ். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்களுக்காக வந்துட்டு பகிர்ந்து கொடுத்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தினந்தோறும் போடக்கூடிய வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். நம்ம நாளைக்கு இது போல் நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன்.